என்னை விட ஏழ்மையான குடும்பத்தில் இருந்த என்னுடைய நண்பனினுடைய அவா என்ன என்று எனக்கு தெரியாது, அது வேறு. நிச்சயமாக என்னுடைய அவா அவனுடைய அவா இல்லை. மன்னர் சரபோஜி அரசர் கல்லூரியிலே தஞ்சை மாவட்டத்திலே படிக்கும் போது ரெண்டு பேரும் நேரா காலேஜுக்கு போகும்போது எஸ்பி பங்களா, கலெக்டர் பங்களா ரெண்டும் பக்கத்துல பக்கத்துல இருக்கும். நான் காக்கி உடை அணிந்த காவல்துறை அதிகாரியாக வேண்டும் என்பதனால் எப்ப பார்த்தாலும் அந்த எஸ்பி பங்களாவை பார்த்துக்கிட்டே இருப்பேன். பெரிய முரட்டு பிஎஸ்சியோட இங்க படிக்கும்போது சொன்னாங்களே, தேவாரம் 1973 தஞ்சாவூர் எஸ்பி. சிவப்பு விளக்கு சுழல, சிவப்பு விளக்கு சுழல 11 11 ஒயிட் கலர் அம்பாசிடர் கார்ல டெய்லி போவார். வருகின்ற வழிகளிலெல்லாம் வணக்கங்கள் குவிந்து விடும். குற்றவாளிகள் எல்லாம் சிதறி ஓடுவார்கள். நான் அந்த காலத்து போலீஸை பத்தி சொல்லிட்டு இருக்கேன். இப்படி நிறைய பேருக்கு நல்லது செய்வதற்கு ஒரு வாய்ப்பா, இவ்வளவு மரியாதையா, ஒரு மனிதனுக்கு இவ்வளவு பெரிய பங்களாவா? நாம் மிக ஏழ்மையாக குடும்பத்திலிருந்து வந்திருக்கின்றோமே. ரெண்டு பேரும் நின்று ஒரு நாள் பார்த்துட்டு இருக்கும்போது கார் வெளியில வந்துச்சு. காரை நிறுத்தினார். ஏன்டா நீ ரெண்டு பேரும் காலேஜுக்கே போறது இல்லையா, டெய்லி இங்க நிக்கிறியா ஏன்டான்னு கேட்டார். உங்களை மாதிரி ஆகணும்னா என்ன பண்ணணும்னு கேட்டேன். என்சிசில போய் சேரு, ரைபிள் கிளப்ல போய் சேரு, கல்லூரி நேரம் போக மீதி நேரத்தை மைதானத்திலே செலவு செய். சொன்னதெல்லாம் செஞ்சேன். என்னுடைய நண்பன் அந்த காலத்திலேயே ஒரு ஆங்கில ஒரு ஊருக்கு ஒரு ஹிந்து பேப்பர் தான் வரும். 40 வருஷத்துக்கு முன்னாடி சொல்றேன். ஒரு லைன் விடாம படிப்பான். எப்ப பார்த்தாலும் நூலகத்திலேயே உட்காந்துருப்பான். சர்வீஸ் கமிஷன் எக்ஸாம் வந்துச்சு. ரெண்டு பேரும் போனோம். எனக்கு கிடைச்சிருச்சு, அவனுக்கு கிடைக்கல. அவன் அதை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படல. பயிற்சிகளை முடித்து சிறப்பு பதவி உயர்வை பெற்று, நண்பர்களே, எந்த எஸ்பி பங்களாவை பார்த்து கொண்டு ஒரு நாட்டுப்புறத்து ஏழை சிறுவனாக கல்லூரிக்கு சென்றேனோ அதே எஸ்பி பங்களாவிலே மாவட்ட கண்காணிப்பாளராக அதே நம்பர் உள்ள கார்ல குடி புகுந்தேன். இதை சொல்லுவது எனக்காக அல்ல. பதவியேற்று முடித்துவிட்டு மரியாதை நிமித்தமாக மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்ப்பதற்காக சென்றேன். நண்பர்களே, ஹிந்து பேப்பர்ல ஒரு லைன் விடாம படிச்சு எப்ப பார்த்தாலும் நூலகத்திலே இருந்த என்னுடைய நண்பன் மாவட்ட கலெக்டராக அமர்ந்திருந்தான். இது கதையல்ல, நிஜம். நீ என்னவாக வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிவிடுவாய். மனித மனதினுடைய வலிமை மிக பெரியது நண்பர்களே. அந்த வலிமையை தெரியாத காரணத்தினால் நம்முடைய எல்லைக்கோட்டை நாம் சுருக்கிக் கொள்கிறோம். மிகவும் வாழ்க்கையிலே வெற்றி பெற்ற மனிதர்களிடையே அவர்கள் கூட தன்னுடைய மனதினுடைய சக்தியிலே 50% கூட உபயோகப்படுத்தவில்லை என்பதுதான் ஆய்வுகளின் உண்மை. நீ வாழ்க்கையிலே வெற்றி பெற வேண்டும் என்றால் உன்னுடைய மனதை ஒருமுகப்படுத்து. நீ உன்னுடைய மனதை கட்டுப்படுத்த, இல்லாவிட்டால் உன்னுடைய மனம் உன்னை கட்டுப்படுத்தி விடும். மனதை எப்படி கட்டுப்படுத்துவது? ஒரு அதிகாலை பொழுதிலே எழுந்து மார்பிலே நெஞ்சிலே கை வைத்து நம்மிடம் இருக்கின்ற கெட்ட பழக்கங்கள் என்ன, இதை விட்டொழிக்க வேண்டியதனுடைய அவசியம் என்ன, எதனால் நம்முடைய வாழ்க்கையிலே சிந்தனை சிதறல்கள் ஏற்படுகின்றன, இதனை விட்டொழித்தால் உங்களுடைய மனம் உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வரும்.
ஒரு விவசாயி எப்படி ஒரு பயிரை வளர்த்தெடுக்கும் போது களைகளை நீக்குகின்றானோ, மனதிலே ஏற்படுகின்ற கெட்ட எண்ணங்களை நீங்கள் நீக்க கற்றுக்கொண்டால், ஒவ்வொருவரும் ஆயிரக்கணக்கான கெட்ட எண்ணங்களோடு வெளியிலே தெரிந்தால் மானம் போய்விடுமே, மரியாதை போய்விடுமோ என்ற எண்ணங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதை நாம நீக்கிக் கொண்டால், இதை சொல்வதற்கு நானோ ஒரு பெரிய ஞானியோ தேவையில்லை. உலகத்திலே ஒரு அயோக்கியன் குறைந்தான் என்பது சர்வ நிச்சயம். You be the change you want. சொல்லுக்கும் செயலுக்கும் வித்தியாசம் இல்லாமல் வாழ முடியும்.